டெல்லியில துணை ப சிசோதியா அவர்களை ஒரு ஆண்டுக்கு விலாக சரி வெச்சிருக்காங்க ஆனா கேஸ் கோర్టుக்கு rendusதா பரவே இல்லை கோடுக்கே வராது அவங்களுக்கு ஆர்டில் பண்ணி கொடுத்துட்டாங்க அதுவும் பாத்தீங்கால் குறிப்பாக மீடியா மோடியோட மீடியா கை கூளிகளாக வேலை செய்றார்கள் அவர் என்ன சொல்லுங்க பாத்தீங்க எந்த சேனல் பாத்தீங்களோ வந்தா அவர் உதுமறையறாரு அதனால பாரம்பல் சொன்னேன்

இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் கோடி வசூல் செஞ்சிருக்கு மோடியோட பாஜக இதை வன்மையாக கண்டிட்டு ஜனநாயக நாட்டில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்திய மக்கள் கொண்டு வர போகிறார்கள் குறிப்பாக இந்திய கூட்டணி மூலமாக ஒரு அந்த அச்சத்தில் பயந்து போய் மோடியோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ என்ன பண்றாங்க பேசுகிறார்கள் அறிவி நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்

அதே போல் பாத்தீங்கன்னா பத்து ஆண்டு ஆச்சரியம் அனுபவித்த மோடி இப்பொழுது மூன்றாவது முறை வரமாட்டார் தெரிந்தவுடன் தன்னால் முடி அது சிபிஐ இதுமோ அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி செயல்படுறாங்க நியாயமாக நடத்த வேண்டியவர்களாம் அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அநியாயத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் இதற்கார ப பதிலடி வருகின்ற சேர்த்து குறிப்பாக பார்த்தேன் என்றால் இந்திய கூட்டையை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் யார் நம்ம கழக தலைவர் தளபதி கூட்டையை உருவாக்கி ஜனநாயக முறையில ஜனநாயக முறையிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்தியாவிலே உருவாக்க வேண்டும் என்ற இனத்துடன் அவர் செயல்பட்டிருக்கிறார் இன்று அவர் பிரச்சாரம் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை ஒரு முதலமைச்சரை பொய்யான வழக்குகளை கைது செய்து கைது கேஜ்வாடி கைது இதுக்கு முன்னால் அவர்கள் மந்திரி அமைச்சரவையில் இருந்து திரு சிசோடி மனித சிசோடியை கைது செய்தார் ஒவ்வொரு ஆண்டு ஆகியும் இதுவரைக்கும் வழக்கே வரவில்லை அப்ப என்ன அர்த்தம் நாங்க கேச போட்டு உங்களை கைது செய்வோம் வழக்கெல்லாம் வராது மக்கள் கிட்ட நீங்கள் ஊழல்வாதி ஊழல்வாதி பெரிய ஊழல்வாதியா என்றால் மோடி தான் பெரிய ஊழல்வாதி ஊழல் கட்சி யார் என்றால் அது பாஜக பாஜக பாஜக

அதே போல் சிஏஜி பாருங்க அது கண்ட்ரோல் சொல்றாங்க மோடி அரசு ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செஞ்சிருக்கு ஒரு பத்திரிகை எழுதிருக்கீங்களா அதை பத்தி ஒரு கிலோமீட்டர் ரோட் போடுறதுக்கு இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவாகும் யாரு மோடி அரசுல ஒரு கிலோமீட்டர் ரோட்டுக்கு இருநூத்தி ஒன்பது கோடி ஆனால் மற்ற மற்ற சாலையெல்லாம் இருபத்தி எட்டு கோடி

அனைவருக்கும் போளாத்ல பட்டுக்கு இந்த ஆர்பரல் பொது அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றிங்க மோடி அரசு தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை வண்டிக்க கடின எதிர்க்கட்சிகளை வேண்டும் என்ற பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்றால் அவர் செய்த ஊழெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ அவர்கள் நல்லவர்கள் போல் செயல்படுகிறார்கள் சிஏஜிஏ ரிப்போர்ட்டில் மோடி அரசு ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து சொல்லி இருக்கு அதை பற்றி ஒரு விசாரணையும் இந்த சிபிஐ என்போர்ஸ்மெண்ட்டோ செய்யவில்லை என்றால் சூரன் முதலமைச்சர் முதலாக சூரனை அவர்களை கைது செய்கிறார்கள் இப்பொழுது அரவிந்த் கேஜ்ரிவால்கள் பொய்யான வழக்கிலே இன்று கைது செய்து அவர் பேர் பார்த்து எப்படி கைது செய்கிறார் என்றால் ஒரு எக்ஸசைஸ் ஊழல் சொல்லி அது இருக்கிறவர்களை கைது செய்து ஓராண்டு சிறையிட்டு பிறகு அவர்கள் அப்புறம் அப்புறம் மாதிரி கேஜ்ரிவால் ஊழல் செய்திருக்கார் சொல்றாங்க யார் ஊழல் செய்து தவறு செய்தார் சொல்றவர் நல்லவரா மாறிடுறார் இதுதான் மோடி அரசு இது லட்சியம் குறிப்பாக டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி மிக வலுவான கட்சியாக மாறி அங்கு வெற்றி பெறுகிறது இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சி ஹரியானாவிலும் கால்பதிக்கத் பதிக்க தொடங்கிவிட்டது அது எது அதை திசை திருப்பிட்ட வகையிலே அவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அவர்கள் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவார்களை ஒரு முதலமைச்சர் என்று கொடுப்பாராமல் கைது செய்கிறார்கள் இதை நாங்கள் கண் வன்மையாக கண்டிக்கின்றோம் இதே போல் இடியையும் சிபிஎம் தவறாக பயன்படுத்துவபோடி ஏன் ஏழு லட்சம் கோடி ரூபாய் ஊழலை விசாரிக்க சிபிஐயும் இடியையும் பயன்படுத்தவில்லை அப்படி என்றால் சிபிஐ இடியை கூட்டி வேலைக்காரங்களா நீங்க சொல்ற இடத்துல அவங்க பாய்வாங்களா இது கேட்கறது ஆகல மனதில் மக்கள் மனதில் வருகிறது இதற்கெல்லாம் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மக்கள் இந்தியாவை காப்பாற்றுவார்கள் எங்க தலைவர் தலைவர் எழுது கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறும் அர்ப்பாட்டம் தலைவர் ஆணை ஏத்து தலைவர் ஆணை ஏத்து திமுகவினர் பட்டம் கண்டிக்கிற கண்டிக்கிற்கண்டி முதல்லைவர் கெஜ்ரிவாலை டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை செய்த ஒன்றிய அரசை செய்தா ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் ஒன்று ஒன்றிய அரசு ஒன்று இசை ஒன்று அரசுங்காதோ பயிவாங்காதே போய் வாங்காதோ பழி வாங்காதே நாட்டு நாளில் அக்கறை கொண்டு நாட்டு அக்கறை கொண்டு